அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமுதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வுக்கு அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல மனிதனை என்னென்ன விஷயங்கள் பண்புகளில் படைச்சிருக்கான் அப்படிங்கிறத நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கான். அதில் ஒன்று, அல்லாஹுக்கு வந்து நம்ம நன்றி கெட்டவங்களா இருக்கோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கான். அது ஏன் அல்லாஹ் குறிப்பிடுறான், நம்ம மனிதர்கள் வந்து உண்மையாகவே நன்றி கெட்டவர்களாக தான் இருக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதை பற்றி அத்தியாயம் 100ல், அதாவது ஆதியாத் சூறால வந்து அது ஃபுல்லாகவே நம்மளை பற்றி தான் சொல்லியிருக்கிறாங்க. இருக்கிற 10 வசனங்களுமே நம்மளை மனிதர்கள் வந்து நன்றி கெட்டவர்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் வந்து குதிரையின் மீது சத்தியம் பண்ணி அல்லாஹ் என்ன சொல்கிறான், மனிதன் இறைவனுக்கு நன்றி கெட்டவன் தான் ஆவான் அப்படின்னு. அந்த குதிரையை கூட அல்லாஹ் எப்படி வர்ணிச்சிருக்காங்க தெரியுமா? மூச்சு திணற அதிவேகமாக செல்லும் குதிரையின் மீது சத்தியமாக, அவை செல்லும் வேகத்தில் குளம்புகளிலிருந்து நெருப்பை கக்கும். இன்னும் அவை அதிகாலையில் எதிரிகள் மீது பாய்ந்து செல்லும். அவ்வாறு வேகமாக செல்லும் பொழுது மேகத்தை போல் புழுதி கிளம்பும். பின்னர் எதிரிகளின் படையின் மத்தியில் நுழைந்துவிடும். இத்தகைய குதிரைகள் மீது சத்தியமாக நிச்சயமாக மனிதன் தன் இறைவனுக்கு நன்றி கெட்டவன் ஆவான். நிச்சயமாக அவனே இதற்கு சாட்சியம் ஆவான் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. மனிதனுடைய குணங்கள் என்ன சொல்றான், அல்லாஹ் வந்து நன்றி கெட்டவர்கள்னு சொல்றான். ஏன் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்துருக்கிறோமா? நம்ம ஏன் அல்லாஹுக்கு நன்றி கெட்டவங்களா இருக்க போறோம், அல்லாஹ் வந்து நம்ம அப்படியே நம்ம செய்கிறோம் அப்படின்னு நம்ம சில பேர் யோசிக்கலாம். கண்டிப்பாக மனிதனாக நம்மளுக்கு அல்லாஹ் வந்து எதை கொடுத்து சோதிப்பான்? பொருட்களை கொடுத்து சோதிப்பான், எடுத்து சோதிப்பான், நோயை கொடுத்து சோதிப்பான், உலகத்தையே அழித்து சோதிப்பான். இப்போ எவ்வளவோ கஷ்டங்களை கொடுத்து கூட சோதிப்பான். அப்படிப்பட்ட சோதனையிலும் என் அல்லாஹ் வந்து இதை விட என்னை மேன்மைப்படுத்துறதுக்கு தான் இந்த சோதனையெல்லாம் கொடுக்குறோம்னு சொல்கிறக்கூடியவங்க எத்தனை பேர் இருப்போம்? கண்டிப்பாக கிடையாது. அதில் ஒரு சிலர் மட்டும்தான் அது மாதிரி இருக்கக்கூடியவங்களாகவும் கண்டிப்பாக இருப்போம் இல்லையா? அப்போ அல்லாஹ்கிட்ட நமக்கு ஒரு கஷ்டம் வருது, ஒரு உடம்புக்கே முடியலை, இல்லை நம்ம வீட்டில் ஒரு கஷ்டம், ஒரு பண கஷ்டம் வருது. அப்போ நம்ம அல்லாஹ் என்ன சொல்கிறோம், எனக்கு மட்டும் இந்த சோதனை ஏண்டா அல்லாஹ், இதுலேருந்து என்னை வெளிக்கொண்டு வாடான்னு சொல்லிட்டு அல்லாஹுவை நம்ம அதிக அதிகமாக நேசிக்கக்கூடியவங்களாக இருப்போம். தொழுகுவோம், தஹஜத்திலிருந்து எல்லா தொழுகையும் தொழுவோம், தஸ்பீ ஓதுவோம். அல்லாஹுவை எந்த வகையிலலாம் நம்ம நினைவு கூர்ந்து இந்த கஷ்டத்துலேருந்து வெளியில் வரணும்னு நினைக்கிறோமோ அந்த செயல்பாடுகள் எல்லாமே நம்ம கண்டிப்பாக செய்யக்கூடியவங்களாக இருப்போம். அல்லாஹும் என்ன செய்வான், அவனும் கருணை உள்ளவன் தானே, நம்ம கையேந்த கேட்ட துவாவை கபுல் செய்வான். ஆனால் அது சபுல் ஆன உடனே யாராவது வந்து உங்ககிட்ட இந்த கஷ்டத்துலேருந்து எப்படி வெளியில் வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது நம்ம என்ன செய்யக்கூடியவங்களாக இருப்போம்? நான் இந்த கஷ்டப்பட்டேன், நான் இந்த வேலைக்கு போனேன், அந்த பொருள் கஷ்டத்தை நான் வந்து தப்பிச்சு வந்தேன் வெளியிலன்னு சொல்ல தவிர அல்லாஹு தான் என்னை இதுலேருந்து வெளியே கொண்டு வந்தான் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாம் நம்ம இல்லை. இதைத்தான் வந்து அல்லாஹ் என்ன சொல்கிறான், நீங்கள் நன்றி கெட்டவர்களாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
சோதனைகளை வந்து கணக்கெடுத்து தனக்கு அல்லாஹ் வழங்கிய அருள் கொடைகளை மறைத்து வாழ்பவனே நன்றி கெட்டவன். அல்லாஹ் வந்து பணம் கொடுத்துருப்பான், ஆனால் நம்ம எல்லாம் சொல்லுவோம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருப்போம். ஆரோக்கியத்தை கொடுத்துருப்பான், இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருக்கும். இப்படிப்பட்டவங்கள தான் என்ன சொல்கிறான், அல்லாஹ் நன்றி கெட்டவன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு சலபுல் ஷாலிஹின் அப்படிங்கிற ஒருத்தவரை பற்றி ஒரு முகநூலில் படித்தது. அதை நான் உங்ககிட்ட வந்து நான் சொல்கிறதுக்கு ஆசைப்பட்றேன். அவர் வந்து எப்படிப்பட்டவராக இருப்பார் அப்படின்னா, வழுக்கை தலையாக இருக்குமா, அவரோட உடல் முழுவதும் குஷ்டரோமங்களாக இருக்குமா, இரு கண்களும் பார்வையற்றவராக இருப்பாங்களாம், இரு பாதங்களுமே வந்து இரு கைகளுமே இயக்க முடியாதபடி சூம்பி போனவராகவும் இருந்திருக்கிறாங்க. ஆனால் அப்படி ஒரு நோயும் அப்படி ஒரு இதையும் அவர் கொடுத்ததாலும் அவர் என்ன சொல்லக்கூடியவராக அடிக்கடி இருந்திருக்காரு தெரியுமா? படைத்த படைப்புகளில் அதிகமானோரை சோதித்ததை விட்டு என்னை பாதுகாப்பளித்து சுகம் அளித்ததோடு என்னை நன்றாக சிறப்பித்தவன் அல்லாஹுவுக்கே புகழை நினைத்தும் அப்படின்னு எப்பயுமே அவர் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாராம். இப்படி ஒரு தடவை சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது அவருக்கு பக்கத்துல ஒரு நபர் வந்து சென்றிருக்காங்க. அவர் வந்து கேட்டிருக்காங்க, நீ எப்படி நீ நல்லா இருக்கிற, அல்லாஹ் உன்னை நல்லா வச்சிருக்கா நீ சொல்ற, உன்னைய பார்த்தாவே தெரியுது, எதை கொண்டு உனக்கு அல்லாஹ் சுகம் அளிச்சிருக்கான், நீயே குருடனா இருக்க, நீயே குஷ்ட நோயாளியா இருக்க, நீயே வழுக்கு தலையானவனா இருக்க, நீயே இயங்க முடியாத கைகளையும் கால்களையும் வச்சிருக்க, இப்படிப்பட்டிருக்க நீ எப்படி உனக்கு அல்லாஹ் சுகம் கொடுத்துருக்குறான் அப்படின்னு சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த மனிதர் சொல்லியிருக்கிறாங்க, இப்படி இருக்க நீ எப்படி சொல்றீங்களே. இதை கேட்ட அந்த மனிதன் சொல்றாங்க, அல்லாஹ் உமக்கு அருள் புரிவானாக, எனக்கு என்ன கொடுத்துருக்குறான் அல்லாஹ், எனக்கு பேசக்கூடிய நாவையும் நன்றி செலுத்தக்கூடிய உள்ளத்தையும் சோதனையை பொறுக்கக்கூடிய மனசையும் எனக்கு கொடுத்துருக்குறான். அப்படி இருக்கிறத எனக்கு வந்து இதுதான் இல்லை உலகத்திலே மிகப்பெரிய சிறந்ததுன்னு நான் நினைக்கிறேன். அப்போ எனக்கு அல்லாஹ் சுகம் அளிச்சிருக்குதானா அப்படின்னு சொல்றாங்க. அப்படி எப்படிப்பட்ட பதில் பாருங்க. அவர் உடல் முழுவதும் நோயாளியும் அவர் உடல் முழுவதையும் வந்து பாதிப்போட இருந்தாலும் அல்லாஹ் வந்து எனக்கு சுகம் அளிச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருக்கிறாங்க. ஆனால் நம்மளே சில பேர் என்ன சொல்கிறோம், ஒரு சிறு கஷ்டங்கள் கொடுத்து விட்டாலும் அல்லாஹ் வந்து எனக்கு இதை கொடுத்துருக்குறான்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து சொல்கிறவங்களை விட அல்லாஹ் எந்த ஒரு சோதனை கொடுத்தாலும் அல்லாஹ் என்னை நன்காக வைத்திருக்கிறான் அப்படின்னு சொல்கிறவங்கள தான் அல்லாஹ் நேசிக்கக்கூடியவங்களா இருக்காங்க. இப்படிலாம் நம்ம வந்து செல்லக்கூடிய ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்னால தான் அல்லாஹ் வந்து மனிதர்களை நன்றி கெட்டவர்களாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் இதுல இருந்து நம்ம வெளியே வரக்கூடியவங்களாக வந்து நம்ம இருப்போம். ஒரு சின்ன கஷ்டம் வருது அப்படின்னா அல்லாஹ் நம்மளுடைய இபாதத்தையும் ஈமானையும் சோதிச்சு பார்க்கறதுக்காக தான். அந்த சோதனை நம்ம புரியாம சைத்தானோட இதுக்கு துணை புரிகிற மாதிரி அல்லாஹ்வை நம்ம வந்து திட்டிக் கொண்டுட்டு இருக்கோம். அது மாதிரி எதுவும் இல்லாம அல்லாஹ் கொடுக்குற சோதனையும் ஒரு நன்மை இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா நம்ம இருக்கணும். ஏதாவது அல்லாஹ் நமக்கு ஒரு சோதனை கொடுத்தாங்கன்னா அதை அல்லாஹ்கிட்ட முறையிட்டு அதுலேருந்து மீண்டக்கூடியவங்களாகவும், அதை அல்லாஹ் தான் நமக்கு செஞ்சான் அதனால தான் நாங்கள் வந்து வெளியே வானோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்கிறோம். ஒரு உடலே ஆரோக்கிய நோய்களை கொடுக்குறான் அப்படின்னா அதுலேருந்து கண்டிப்பாக வெளிவரதுக்கான வழியையும் அல்லாஹ் வச்சிருக்கான். இதை பற்றி திருமறை குர்ஆனிலே கொடுத்துருக்கான்.
எந்த நோய்க்கும் நான் மருந்து வந்து செயல்படாமல் இல்லை, மருந்து கொடுக்காம இல்லைன்னு நபி அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு சிரமத்திற்கும் அல்லாஹ் வந்து அதுக்கான கூலியும் அதற்கான நன்மையும் வச்சுருக்கான். இன்ஷா அல்லாஹ் நம்மள சில பேர் இந்த குணங்களில் இருந்தோம் அப்படின்னா இதுலேருந்து வெளிவரக்கூடியவங்களாக நம்ம எல்லாரையும் அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.